அனைவருக்கும் வணக்கம். தலைமைச் செயலாளரிலிருந்து உள்துறை செயலாளர் வரைக்கும் அனைவருக்குமே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் தரப்பில் போராடக்கூடிய நாம் தமிழர் வழக்கறிஞர்கள் வந்து மனு போட்டிருக்காங்க. இவர் மீது போடப்பட்டுள்ள வழக்குகள் திட்டமிட்டு இவரை சிறையில் அடைக்கணும் அப்படின்ற அரசியல் காரணத்துக்காக போட்டிருக்காங்க. இவர் மீது போடப்பட்டுள்ள குண்டாஸ் அப்படிங்கிறது திட்டமிட்டு போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து மையப்படுத்தி இதற்கு கூடவே வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணி அவரை வந்து எப்படியாச்சும் குண்டாஸை உடைச்சு வெளியெடுக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய வழக்கின் நிலை பற்றியும், திருமா அவர்கள் வந்து எப்படி வந்து பாதிக்கப்பட்ட தலித் மீதே வந்து போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்றாங்க, தலித்துகளுக்கு எதிரான அடக்குமுறை எப்படி இருக்கு அப்படிங்கிற பாடம் எடுத்த வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுல வந்து பல உண்மைகளை உடைச்சு வந்து அவர் பேசியிருந்தாரு. அதை பத்தி இந்த விரிவா பேச இருக்கோம். கூடவே வந்து ஏர்போர்ட் மூர்த்தியின் மீது வழக்கு பதிவு பண்ண ரஜினிகாந்த் அப்படிங்கிற vck வழக்கறிஞரை வந்து யார் இயக்கியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆரம்பத்துல சொல்றது எல்லாருமே திருமா தான் நேரடியா வந்து இதெல்லாம் காய் நகர்த்திட்டு இருக்காருன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இது வந்து அவரே வந்து ஒரு மேடையில ஒத்துட்டு இருக்காரு.
வழக்கை தொடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களை சென்னையிலிருந்து உடனே மதுரைக்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தேன்.
ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களினுடைய நீதிமன்ற காவல் கடந்த 22ஆம் தேதி வரைக்கும் தான் முதல் கட்டமா வந்து போடப்பட்டுச்சு. திருப்பி மறுபடியும் வந்து குண்டாஸ்லாம் அவர் மேல போட்டதுனால அவர் எப்படியோ உடனடியாக சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஸோ மறுபடியும் வந்து நீதிமன்ற காவல் இன்னொரு 15 நாளைக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சில முக்கியமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. குறிப்பா வந்து அவர் வந்து எக்மோர் கோர்ட்டுக்கு நேரில் வந்து ஆஜராக கூட்டிட்டு வந்து அங்க இந்த வழக்கை வந்து விசாரிச்சு மறுபடியும் வந்து நீதிமன்ற காவல் நீட்டிப்பதாக தான் இருந்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள், விசிகவினுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருந்ததுனால ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்தார் அப்படின்னா இவர்களை பார்த்து பேச வேண்டிய சூழல் ஏற்படும், அங்கு ஏதாச்சும் ஒரு சலசலப்பு ஏற்படலாம் அப்படின்றதுக்காக இவர்கள் வந்து சிறையிலிருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அது மூலமா நீதிமன்ற காவல் நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ ரிமாண்ட் நீட்டிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு இடையில நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் வந்து ரொம்ப தீவிரமா இவர் மீது உள்ள வந்து குண்டாசை உடைக்கணும், இவர் வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான முழு வீச்சில் வந்து முயற்சிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ வந்து ஆட்கொணர்வு மனு அப்படிங்கிற ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்ம தாக்கல் பண்ணணும் அப்படின்றதுக்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த மனுவினுடைய ஒரு சாராம்சம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மீது போடப்பட்டுள்ள வழக்குகள் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து குற்றவியல் வழக்குகளா, அதாவது சின்ன சின்ன வழக்குகள்லாம் சேர்த்து இவர்கள் வந்து இவர் ஒரு goondas வழக்கு போடுவதற்கு தகுதியான நபர் மாதிரி காட்டுறாங்க, ஆனால் உண்மை அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து நேரில் வர வைத்து இதை வந்து ஒரு மறுபரிசீலனை மறு விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலர் முருகானந்தம் IAS அவர்களுக்கும் உள்துறை செயலாளர் தீரஜ் அவர்களுக்கும் வந்து ஒரு மனு வந்து போயிருக்கு. இதே காரணங்களை வந்து மையப்படுத்தி தான். ஏன்னா குண்டாஸை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்பினர் தான் வந்து இப்போ இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. ஒன்று, இப்போ நம்ம கமிஷனர் அவர்கள் வந்து goondas போட்டிருக்காரு அப்படின்னா இதை மாநில அரசு நினைத்தால் அந்த குண்டாஸை ரத்து செய்ய முடியும். இப்போ மாநில அரசுன்றது இந்த தலைமைச் செயலகர் தான். ஸோ இப்போ இவருக்கு நம்ம மனு அனுப்புறது மூலமா அவர் வந்து இந்த மனுவை வந்து விசாரித்து உண்மையிலேயே வந்து இவர் மீது goondas திட்டமிட்டு போடப்பட்டிருக்குன்னு முடிவு பண்றாங்க அப்படின்னா ஒரு மாநில அரசா அதை வந்து அவர்கள் ரத்து பண்ண முடியும். அதற்கான அதிகாரம் அவர்களுக்கு இருக்கு. அதனாலதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் வந்து இந்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஸோ இதுல வந்து அவர்களுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து மாநில அரசினுடைய அந்த இன்ஃபுளுன்ஸ் இல்லாம முதல் கட்டமா அந்த குண்டாஸை வந்து போடப்பட்டிருக்காது. ஏன்னா இப்ப விசிகாவுக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கும்போது vck திமுக தொடர்புல இருக்கிறதுனால தான் இந்த அளவிற்கு வந்து இவர் மீது ஒடுக்குமுறையே வந்து ஏவப்படுதுன்னு நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த குண்டாஸை வந்து மாநில அரசே ரத்து பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு அப்படின்னாலும் ஸோ நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து எல்லா முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்காங்க. இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு விசாரணை குழு வந்து அமைச்சு இந்த goondas வந்து போடப்பட்டிருக்குது சரியா தவறா அப்படிங்கிறத விசாரிப்பாங்க இல்லையா? அந்த இடத்துக்கு வரும்போது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய மனைவி ஜெயக்குமாரி அவர்கள் தரப்புல இருந்தும் ஒரு மனு தாக்கல் பண்ணி அவர்கள் தரப்பு நியாயத்தெல்லாம் அவர்கள் சொல்ல முடியும். ஸோ அது வந்து goondas போடப்பட்டு ஒரு 45 நாட்கள் கழிச்சு அந்த போர்டு வந்து விசாரணைக்கு வரும்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துலையும் இவருக்கு வந்து இந்த goondas உடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பல முனைகள்லையும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது உள்ள குண்டாஸை உடைத்து அவரை வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களினுடைய வழக்கின் தற்போதைய நிலையை பார்த்துட்டோம். இது கூடவே வந்து திருமாவளவன் அவர்களினுடைய சமீபத்திய பேச்சு ஒன்றை காண நேர்ந்தது. அதாவது வடகாடு பிரச்சனை வந்தப்போ திருமாவளவன் அவர்கள் vck தரப்புல நேரடியாக அங்கேயே போயிட்டு ஒரு பொதுக்கூட்டம் போட்டு பேசினாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து பேசியிருந்தார். அது ரொம்ப ஒரு வைரலான ஸ்பீச் தான் அது. ஸோ அதை வந்து சமீபத்தில் பார்க்கும்போது தான் சில விஷயங்கள் வந்து அப்படியே இந்த வழக்குக்கு வந்து ஒத்து போகிற மாதிரி தெரிஞ்சு. அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட தலித் மீது வழக்கு பதிவு பண்ணாமல் யார் தாக்க வந்தாங்களோ அவர்களுக்கு ஆதரவாக நிற்கும், அவர்களுக்கு ஆதரவாக வந்து அவர் செயல்படுவாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை போலீஸை வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டே வந்து திருமா அவர்கள் பேசினாரு. அப்ப அன்றைக்கு வந்து பல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபயர் விட்டாங்க. தலித் மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மக்களுமே அந்த ஸ்பீச்சை வந்து பெரிய அளவுல கொண்டாடிப்பாங்க. ஸோ நானுமே அதை பார்க்கும்போது இப்படி புல்லரிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அப்புறம் தான் தெரியுது என்னது இது, இவரும் அதே தானே பண்றாரு அப்படிங்கிற ஒரு டோன்ல அவர் பேசுறதை நீங்களே கேளுங்க.
காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை எப்போதும் விக்டிம் சைடு தான் இருக்கணும். அதுதான் சட்டம் சொல்கிறது. விக்டிம்னா பாதிக்கப்பட்டவர்கள் அர்த்தம். ஆனால் என்ன சாபக்கேடோ தெரியவில்லை, இந்தியா முழுவதும் காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் எப்போதுமே தலித்துகளுக்கு எதிராகவே இருக்கிறார்கள்.
கேட்டிங்களா எப்படி பேசியிருக்காரு அப்படின்ட்டு? ஸோ இந்த இடத்துல தான் நம்ம திருமா அவர்கள் கூட பெரிய அளவில் முரண்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா அப்படின்னு கேட்குற மாதிரி தானே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களினுடைய குரல் இருக்கும். ஸோ அவரும் வந்து பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் தான். நீங்க உங்களுடைய பாணியில் அவரும் தலித்து தான். அப்போ அவர் மீது மட்டும் இது மாதிரியான ஒடுக்குமுறைகள் ஏவப்படலாமா? இப்போ சிறைச்சாலையில போயிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் பேசும்போது கூட என் மீது வந்து அது மாதிரி ஸ்ட்ராங்கான குற்ற வழக்குகள்லாம் கிடையாது, அதெல்லாம் சின்ன சின்ன வழக்குகள். இப்போ ஏற்கனவே வந்து ஒரு நில அபகரிப்பு வழக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த வழக்கு கூட நிக்கல. சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்துல இதுலெல்லாம் இவர் ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட அளவுக்கு ரொம்ப வீக்கான வழக்குகள் தான் அவர் மேல இருக்கு. அதை வச்சு அவரை வந்து goondas ஆக்டை வந்து நியாயப்படுத்தி போடலாம் முடியாது. அப்படி இருந்ததுக்கு பின்னாடியும் இப்போ அரசு தரப்புலையும் சரி, vck வழக்கறிஞர்களும் சரி, எப்படியாச்சும் இவர் மீது உள்ள எல்லா வழக்குகளையும் திரட்டி இன்னும் முடிஞ்ச அளவுக்கு இவர் நம்ம சிறையில வச்சிடணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு பேரு அடக்குமுறை இல்லையா? இதுக்கு பேரு தலித் சமூகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதியினுடைய குரல் வலை நெரிப்பது இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி. இன்னொன்று, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் உண்மையிலேயே வந்து ஒரு குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்டாரு, ஒரு கிரைம் பண்ணிட்டார் அப்படின்னா அதற்கான தண்டனை கொடுப்பதில் தவறே இல்லை. நீங்க ஏன் நீங்க goondas போடுற வரைக்கும் போறீங்க அப்படிங்கிறதான் பிரச்சனை. அப்ப அந்த goondas போடுறீங்க அப்படின்னா ஒரு திட்டமிட்ட ஒரு வன்மம், இது ஒரு பிளான். முதல்ல அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அவர் சிறையில வைக்கணும், உடனே வந்து பெயில் வாங்கிட்டு வெளியே வந்துடக்கூடாது. ஏன்னா போன வீடியோலயே பார்த்துருந்தோம், அடுத்த நாள் வந்து இவருக்கு பெயில் கிடைக்க வேண்டிய சூழல்ல முந்தின நாள் இரவு வந்து பாத்தீங்கன்னா goondas வந்து போடுறாங்க. அப்போ தெளிவா தெரியுது இவரை வந்து வெளியே விட்டுறக்கூடாது, வெளியே போற மாதிரி இருந்த உடனே goondas போட்டு உள்ள வச்சுட்டாங்க. அப்ப இதுதான் நாம என்ன சொல்றோம்னா தலித் மக்கள் மீதான அடக்குமுறை நாம இந்த இடத்துல வந்து பதிவு பண்றோம். திருமா அவர்கள் வந்து வடகாட்டுல பேசினார் இல்லையா, பாதிக்கப்பட்ட நபர் மீதே இந்த இடத்துல பாதிக்கப்பட்டது யாருங்க? நீங்க வந்து கொடுங்காயம் பண்ணிவிட்டார் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க பேசலாம். ஆனா அதை பார்க்கக்கூடிய பொதுமக்களாகிய எங்களுக்கு அது தற்காப்பாக தான் தெரிகிறது. இவர் கொடுங்காயம் ஏற்படுத்துவதற்காகவோ இல்ல திட்டமிட்டு வந்து அவர்களை தாக்குவதற்காகவோ வரல அப்படிங்கிறதான் வீடியோவை பார்க்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு தெரிகிற விஷயம். இன்னொன்று, அவர் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்பவத்திலே வந்து வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களை நான் அனுப்பி வைத்து இந்த இடத்துக்கு நான் போயிட்டு போராட்டத்துக்கு அனுமதி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்போ நமக்கு வந்து கனெக்டிங் டாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த புள்ளிகளை இணைச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அப்போ ரஜினிகாந்த் அவர்கள் திருமா அவர்கள் கூட நேரடியான தொடர்புல இருக்கிறது தப்பு இல்லைன்னா vck அவர் இருக்கார். ஆனாலும் நானே ஃபோன் பண்ணி இந்த வழக்கை நீ போடு, இந்த போராட்டத்தை நீ முன்னெடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க வந்து நெருக்கமா இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா ரஜினிகாந்த் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியின் மீது தாக்கல் செய்த வழக்கின் பின்னணியிலும் திருமா அவர்கள் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா வந்து ஃபோன் பண்ணி நீ உடனே சென்னையிலேருந்து கிளம்பி மதுரைக்கு போ, வழக்கு பதிவு பண்ணு அப்படின்னு சொல்றீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தியின் மீது இந்த மாதிரி வழக்கு பதிவு பண்ணுவதற்கும் அவரை வந்து சிறையில் வைப்பதற்கும் பின்னணியில் உங்களுடைய கைகள் இருந்திருக்காதா? அப்புறம் இந்த வழக்குல இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். இப்போ விசிகவினுடைய பேச்சை கேட்டுதான் இப்ப நம்ம திமுக அரசு இந்த மாதிரியான ஸ்டெப் எல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அரசு தரப்புல இருந்தா அழுத்தம் கொடுத்து நிச்சயமா இந்த வழக்கெல்லாம் இவ்வளவு ஸ்ட்ராங்கா போட்டிருப்பாங்க. இதுல சிக்கல் யாருக்கு, இல்ல உண்மையிலேயே வந்து பிரச்சனை யாருக்கு வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா விசிகாவுக்குன்றது நமக்கு தெரிஞ்சதுதான். ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவர் நேரடியா எதிர்த்து நிக்க போறது திருமா அவர்களையும் விசிகாவுக்கு எதிராக தான். கூடவே இது வந்து பாதிக்கப்பட போறது திமுகவும் சேர்ந்து. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப அவர் தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்துருவார். ஏன்னா அதிகபட்சமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2ல இருந்து 3 மாதங்கள் வந்து அவர் உள்ள வைக்க முயற்சி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மேல அவர் வெளியே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். ஏன்னா இந்த பக்கம் அந்த அளவுக்கு தீவிர நடந்துட்டு இருக்கு, அவர் மேல goondas உடைச்சு வெளியே கொண்டு வர்றது. அப்படிப்பட்ட சூழல்ல வெளியே வந்தாருன்னா அவர் கொடுக்கக்கூடிய அந்த நேர்காணலா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பிரஸ் மீட்டா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நீங்க நான் வந்து என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றதுக்காக என்ன அங்க 3 மாசம் உள்ள வச்சிருக்காங்க. ஒருவேளை வந்து ஒரு குண்டாசை உடச்சிட்டு வெளியே வராருன்னு வச்சுப்போம், அவர் என்ன பேசுவார்?
எதற்காக என் மேல வந்து முதல்ல குண்டாஸ் போட்டீங்க? அப்போ ஒரு முகாந்திரமே இல்லாம ஒருத்தரை நீங்க வந்து ஒரு 3 மாசம் சிறையில வைக்கணுன்றதுக்காகவே நீங்க போடுறீங்கன்னா அது சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுப்புவாரா இல்லையா? அது விசிகாவுக்கு மட்டுமா பிரச்சனை? விசிகாவினுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடந்த திமுகவிற்கும் சேர்த்துதான் பிரச்சனை. அப்ப தேர்தல் காலங்களில் திமுக வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பிளண்டர் மிஸ்டேக் வந்து பண்றாங்க. தனக்கான எதிரிகளை தாங்களே உருவாக்கி கொள்கிறார்கள். அதுல வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இது மாதிரிலாம் பேட்டி கொடுக்கும்போது நிச்சயம் அதற்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்கும். முதல் நாள் வந்து தாக்கப்பட்ட உடனேவே அடுத்த நாள் ஒரு துணிச்சலா போயிட்டு எல்லா ஊடகங்களையும் பேட்டி கொடுத்தாரு. அவர் வந்து இந்த மாதிரி என்னை வந்து தாக்க வந்துட்டாங்க, நான் வந்து பாதிப்புக்குள்ளாயிட்டேன் பாருங்கன்ற மாதிரிலாம் கூட அவர் சொல்லலை. அவர்கள் ஏன் இதை பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்கன்னா நான் வளருவது பிடிக்கவில்லை, என்னை வந்து அவர்கள் வந்து கொலை மிரட்டல் பண்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் அதை நீங்க கவனிக்கணும். இதுல வந்து இன்னொரு விஷயம் அதையும் முக்கியமா பார்க்கணும், அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். அதாவது ஒரு தலித் வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போனாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்க கூட மாட்டாங்க காவலர்கள்னு திருமா அவர்கள் பேசினார். அதையும் சொல்லணும்னு நினைச்சேன், அதையும் நீங்களே பாருங்களேன்.
புகார் கொடுத்தால் வழக்கு பதிவு செய்வதில்லை. வழக்கு பதிவு செய்தாலும் அவர்கள் விரும்புகிறபடிதான் வழக்கு பதிவு செய்கிறார்கள். நாம எஃப்ஐஆர்ல கொடுக்கிற மாதிரி பதிவு பண்றதில்லை. எஃப்ஐஆரின் பாதிக்கப்பட்டவர்கள் தருவது போல எழுதுவதில்லை. நீ இப்படிலாம் எழுதாத, நான் எஃப்ஐஆர் போட முடியாது, நான் சொல்ற மாதிரி எழுது.
இப்ப திருமா பேசுனதை கேட்டீங்களா? ஒரு தலித் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாங்கன்னா எடுக்க மாட்டாங்கன்னு பேசுறாரு இல்லையா? இதே தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து காவலர்கள்ட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணும் போதும் அவர்கள் எடுக்கல, என் மீது வந்து கொலை மிரட்டல் இருக்கு, எனக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு ஒரு குறிப்பிட்ட தரப்பினரால் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர் இதுக்கு முன்னாடி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதும் அவர்கள் கம்ப்ளைண்ட் எடுக்கவில்லை.
கூலிப்படையை வைத்து என்னை கொலை செய்ய முயற்சித்தார். நான் அது சம்பந்தமாக 2 முறை டிஜிபி அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாகவும் ஒரு சிடி ஆதாரத்தோடு புகார் கொடுத்திருக்கிறேன். காவல்துறை என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு தடவை புகார் கொடுக்குற போதும் கொஞ்சம் நிலைமை மோசமாக இருக்குது, நான் கொஞ்சம் பர்சனலாக சொல்கிறேன், கொஞ்சம் நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு காவல்துறை சொல்லுது. காவல்துறை தலைமை அதிகாரி டிஜிபி கிட்டே கொடுத்துட்டேன். டிஜிபி எல்லாத்தையும் கேட்டு சரி பாருங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்புறம் ஒரு இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் வாங்கி என்ன பண்ணுவார்?
அப்போ இதுவும் திருமா அவர்கள் சொன்ன அதே விதிகளின் கீழ் தான் வந்து அமையுது. ஸோ நம்ம வந்து இன்னொருத்தர் மூலமா திருமா அவர்களுக்கு பதில் சொல்லணும்னே இல்லை. திருமா அவர்களுடைய அந்த பழைய வீடியோக்களை எடுத்து போட்டு, ஐயா பாருங்க நீங்க சொன்னது எல்லாமே இப்ப நீங்களே பண்றீங்க, இதையெல்லாம் நீங்க அடக்குமுறைன்னு சொன்னீங்களோ அது எல்லாமே விசிகாவே பண்றீங்க ஐயா அப்படின்னு நம்ம திருமா முன்னாடி இந்த வீடியோக்களை சமர்ப்பித்து விட்டு நன்றி சொல்லி விடைபெறுவோம். நன்றி.